ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி தான் நினச்சது நடக்கணுன்றதுக்காக எந்த லெவலில் வேணால் இறங்குவாங்க. அதுக்காக நம்ம ஹீரோயினை எதை செய்யவும் துணிய மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தான் தம்பி பிறந்தனால சிறப்பாக கொண்டாடணும், அவனை நாம் சந்தோஷப்படுத்தி எப்பயுமே நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்றதான் ராஜேஸ்வரி திட்டம். மற்றபடி தம்பி மேலே பெரிய அக்கறைலாம் கிடையாது அப்படின்ற நிலையில தான். ஸோ அது ஜெயிக்கணுன்றதுக்காக எந்த லெவலில் வேணால் இறங்கி பண்ணணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயும் ஹீரோயினும் சேர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிற டைமில் தான் விஜய்கிட்ட ஒரு மாற்றம், இவங்களுக்கு ஒரு ஷாக்கிங். அதாவது இந்த டெண்டர் விஷயத்தில் இவ மேலே எந்த தப்பு இல்லை, நம்ம வேற தப்பாக அவளை வேற பேசிட்டோம் அப்படின்னு விஜய் மன்னிப்பு கேட்குறாரு. ஹீரோயினும் சரி நீங்கள் பண்ணதுக்கு நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நீ என்ன வேணால் கேளு, நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கொடுக்குறாரு. உங்கள் பிறந்த நாள் நாளைக்கு நான் எதை செஞ்சாலும் நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கணும், அதுக்கு நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது, காலையிலேருந்து நைட்டு முடிக்கும் அவ்வளோதானே, செஞ்சுட்டா போச்சு அப்படின்ற மாதிரி வந்து விஜய் சொல்லிடுறாரு. ஸோ இதெல்லாம் கேட்டோன்னே ரஞ்சிதாவுக்கும் ராஜிக்கு இவ ஏதோ ஒரு திட்டம் போட்டு விஜயை தான் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர பார்க்கறா, அதை நடக்க விடவே கூடாது, எப்படி பாடுபட்டாச்சும் இவ விஜய் கூட சேரத வாய்ப்பை உருவாக்கக்கூடாது, இவள்கிட்டே கையில் காசு இல்லை, இவ என்ன பெருசாக பண்ணிட போறா அப்படின்ற நிலையில தான் ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் இருந்தாங்க. அந்த நிலையில தான் தான் சொந்த காசுலேயே விஜய்க்கு பிடிச்சதை செய்யணும்னு நினச்சி அவங்க வந்து ஒரு வேலையை வந்து எடுத்து செய்கிறாங்க, சமையல் வேலையை. அது விஷயமா ரஞ்சிதா ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம அவள்கிட்ட காசு இல்லை பெருசாக பண்ண மாட்டோம்னு நினச்சா அவள் காசை சம்பாதிச்சிட்டா ராஜிமா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்றாங்க. ஸோ இவளை இப்படியே விட்டோம்னா ஒன்றும் ஆகாது, இவ நினச்சதை நடக்கக்கூடாது அப்படின்ற நிலையில் இவ வந்து விஜயோட பர்த்டே அன்னைக்கு இவ இருக்கக்கூடாது, இந்த ஒரு நாள் அவள் இல்லாமல் பண்ணிட்டா நம்ம எல்லாத்தையும் சிறப்பாக பண்ணிடலாம், விஜய் வந்து நம்பி ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவள் மேலே வெறுப்பாயிடுவான், ஒரு வேளை இவ அவள் நினச்ச மாதிரி எல்லாமே விஜய்க்கு செஞ்சுட்டா விஜய் நம்ம கண்ட்ரோலை விட்டு போயிடுவான். ஸோ இதை நடக்கக்கூடாதுன்னா கண்டிப்பாக இவளை நம்ம காலி பண்ணணும், இவளை தூக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி முடிவு பண்ணுறாங்க. இவங்க பர்த்டே ஃபங்க்ஷனை சிறப்பாக பண்ணி தம்பிக்கிட்ட ஒரு நல்ல பேர், நல்ல ஒரு சந்தோஷத்தை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பிளானை வந்து பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பெரிய செக்கே வச்சு தான் நினச்சதை சாதிக்கணும் அப்படின்ற நிலையில் பண்ணுவாங்க. ஆனால் ராஜேஸ்வரி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஹீரோயின் வந்து பட்டிக்காட்டாலாம் கிடையாது, அவங்களுக்கு நல்லா சண்டை போட தெரியும். அவங்கள நீங்கள் சதுசாதாரணமாக எடை போடுறீங்க, அது இல்லாமல் நீங்களே சொல்லிடுறீங்க உங்களோட அவங்க பிரில்லியண்ட்டு நீங்களே சொல்லியிருக்கீங்க, அதனால் பார்த்து நடந்துக்கோங்க, கடைசீட்டில் நீங்களே பல்பு வாங்கிடாதீங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for